நேயர் பெருமக்களுக்கு இப்பொழுது 12 ராசிக்குரிய சனீஸ்வருடைய அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வருடைய வக்ரம் நமக்கு தெரியும். 140 நாட்கள் அதனுடைய வக்கர நிலை 140 நாட்கள். இந்த 140 நாட்களுக்கு இடையிலேயே 15/10/2024 குருவும் வக்கரமாகிறார். பார்த்தீங்களா? குருவும் வக்கரமாகிறார். அப்போ நேயர் பெருமக்கள் தயவு செய்து நிறைய ஃபோன் வருது கீழ்கண்ட எண்களுக்கு. எப்படி வருதுன்னா, யோ என்னையா சொல்கிற, நீ நல்லதா சொல்கிறீங்கன்னா எனக்கு ஒன்றுமே நடக்கலையா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான கருத்துக்கள், பொதுவான ப்ரிடிக்ஷன்கள். அதாவது கோச்சாரத்தில் எப்படி இருக்குதுங்கிறத முன்னிலைப்படுத்தி அந்த கிரகத்துக்கு முன்னிலையை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் கொடுப்போம். தயவு செய்து நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வேண்டுவதெல்லாம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு, மீண்டும் மீண்டும் ஐயா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு உங்கள் லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், உங்களுடைய லக்னாதிபதி எல்லாத்துக்கும் 1 லட்சம் பேர் இருக்கிறோம். 1 லட்சம் பேர்த்துக்கு லக்னம் நல்லா இருக்காது இல்லையா? அப்போ லக்னத்துக்கு அடுத்து ராசிதிபதி எங்கே இருக்கிறாரு, ராசி நல்லா இருக்குங்களா? நீங்கள் பாட்டு படிப்பீங்களே, மாவு விற்க போனால் காத்தடிக்குது, உப்பு விற்க போனால் மழை வருதுன்னு சொல்லி. அப்போ ராசி எல்லாத்துக்கும் நல்லா இருக்காதுல்ல? அதுக்கடுத்து குரு பலமாவது நல்லா இருக்குதா சாமி, குரு பலமாவது நல்லா இருக்கான்னு கேட்பீங்கல்ல. அப்போ குருவும் 1 லட்சம் பேர்த்துக்கு நல்லா இருக்காதுல்ல? ஏன்னா குருவும் புதனும் பகைக்கிரகம். மிதுன லக்கணத்துக்கு குரு 7ஆம் இடம் உபய லக்கணம் பாவி. அப்போ சரசிர உபயங்கும்போது சரம்னா 11 பாவி, சிரம்னா 9ஆம் இடம் பாவி, உபயம்னா 7ஆம் இடம் பாவி. இது எல்லாம் அனுசரிக்கணும். இது மட்டும் இல்லை நேயர் பெருமக்களே, உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்தி என்ன நடக்குது, அட்டமாதிபதி தசையா, அட்டம்னா 8க்குரிய தசையா, மிக கவனமாக இருக்கணும். 6ஆம் இட ருணம் சத்துரத்துக்குரிய ரோகத்துக்குரிய தசையா, இல்லை கேந்திராதிபதியா, இவ்வளவையும் பார்த்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்கணும். நீங்கள் பொதுவான விதிகளை வச்சு பொதுவாக சொல்கிறத வச்சு தயவு செய்து கேட்காதீங்க. மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. அதை நேயர் பெருமக்களுக்கு மனமுவந்து பணிவோடு உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, இப்போ மேச ராசிக்கு எப்படி இருக்கும், வக்கரம்னா என்ன? அப்போ வக்கரம்ங்கிறது என்ன? வக்கரம்னா எதிர்ப்புன்னு அர்த்தம். அப்போ வக்கரம்னா எதிரிடை. நான் சொல்கிறத கேட்கவே மாட்டான். வீட்டில் சொல்லுவோம்ல, எங்கம்மா பையன் கடைக்கு போயிட்டான், அந்த வேலையை பார்த்துட்டு வர சொன்ன, பார்த்துட்டு வந்தானா இன்னும் போகல. அதுதாம்மா நான் சொல்கிறத கேட்கவே மாட்டாம்மா.
நீ ரொம்ப செல்லம் கொடுக்குற, அதுதான் எதிரடை. அப்போ அந்த எதிரடைங்கிறது யாருக்கு உரியது? மேசராசிக்கு செவ்வாய் அதிபதி. அப்போ மேசராசிக்கு செவ்வாய் அதிபதி எங்கே இருக்காரு? இந்த நேரத்தில் எங்கே இருக்காரு? இந்த 29/6 எங்கே இருக்காரு? அவர் வீட்டில் இருக்கார். அப்போ யார் வக்கரமாகிறாரு? சனி வக்கரமாகிறாரு. அப்போ சனி வக்கரமாகும்போது என்ன செய்வார்? மேசராசிக்காரவங்க எப்படி இருப்பாங்க? வீரமும் தியாகமும், வீரமும் தியாகமும் செல்வாக்கும் கோபமும் எடுத்த காரியத்தை முடிப்பதில் ஒரு வல்லமை பெற்றவர்கள் மேசராசிக்காரவங்க. அப்போ மேசராசிக்காரவங்களுக்கு இந்த வக்கரம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஒரு 60% நன்றாகவே இருக்கும். ஏன் நன்றாக இருக்கும்? மேசராசிக்கு வந்து சனீஸ்வரர் வந்து பகைக்கிரகம். அப்போ பகைக்கிரகம் இருக்கும்போது அவருக்கு என்றைக்குமே எதிரடியாக இருக்கக்கூடியவர். அப்போ எதிரடியாக இருக்கும்போது நல்லது செய்யக்கூடியவருக்கு கெட்டது, கெட்டது செய்யறதுக்கு நல்லது. இதுதாங்க விதி. இதுதான் வக்கரத்தினுடைய ரூல்டு, இதுதான் வக்கரத்தினுடைய ப்ராசஸ், இதுதான் வக்கரத்தினுடைய ப்ரொசீஜர். அப்போ மேசராசிக்கு கண்டிப்பாக இந்த வக்கர நிவர்த்தி நல்லா, வக்கரம் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கும். எதை கொண்டு நல்லா இருக்கும்? உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கொள்ளுங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு யார் லக்னம் இருக்கிறாங்க, என்ன உங்கள் ராசி, உங்கள் மேசராசின்னு தெரியும். அப்போ ராசிநாதன் எங்கே இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டு உங்களுடைய தொழில். அடுத்த பாயிண்ட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் பாயிண்ட்டு, ரியல் எஸ்டேட் பண்ணுங்கள், மெடிக்கல் பண்ணுங்கள், எலக்ட்ரிக்கல் பண்ணுங்கள், ஐபிஎஸ்க்கு போங்க, ஐஏஎஸ்க்கு போங்க, நிர்வாகத்துக்கு போங்க, நர்ஸு டிபார்ட்மெண்ட்டு போங்க, நர்ஸுக்கு போங்க, கலை வல்லுநருக்கு போங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு தான். நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் உங்களுக்கு தான். வெல்டிங்லேருந்து ஹோட்டல் வரையும் ஹை கிரேடு வரையும் நீங்கள் போய் உங்களுக்கு வேண்டிய தயவு செய்து நேயர் பெருமக்கள் உங்களுக்கு உங்கள் ராசிக்குரிய தொழிலை செஞ்சால் அது ஆறாம் இடத்து தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அட்டமாதிபதி திசையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாதிப்பை குறைத்து கொடுக்கும். ராசிக்கேற்ற தொழிலை செய்யணும். இல்லைங்க நான் ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கிறேங்க அப்படின்னு எல்லா பேரும் சொல்லுவாங்க. அப்படி சொல்ல, உங்கள் ராசிக்குரிய அதுக்கு தானே கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம்னா அந்த ஸ்கூலில் என்ன ப்ரொசீடர், அந்த ஸ்கூலில் என்ன ரூல்டு, அதுதானே விதி. அதே மாதிரி மேச ராசிக்குன்னு நெருப்பு, அப்போ நெருப்பு ராசி, அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் அதான் நீங்கள் செய்யணும். அதை விட்டு இல்லை நான் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறேன், இல்லை கமிஷன் எடுத்து நடத்துகிறேன், இல்லை அதுக்கும் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் தான், இப்படிலாம் சொன்னோம்னா தயவுசெய்து அது உங்களுக்கு நன்மையே கொடுக்கறத குறைக்கும்.
நன்மையை கொடுக்கறத குறைக்கும். அதனால் மேசராசி நேயர்கள் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக நான் மேற்கொண்ட தொழிலை நல்லா செய்யுங்க. அதே சமயத்தில் நிச்சயமாக கணவன் மனைவி உறவு மிக நன்றாக இருக்கும். இப்போ ஏன்னா அடுத்து உங்களுக்கு ஏழரை சனி வரப்போகுது. அடுத்து ஏழரை சனி வரப்போகுது. 2026லேருந்து ஏழரை சனி மேசராசிக்கு. கும்பம் முடிஞ்ச பாதம் மகரத்தை முடிஞ்சோன்னா அடுத்து மேசத்துக்கு வரப்போகுது. அதனால் தயவு செய்து இந்த வக்கர நேரத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நன்மையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் திசாபத்திக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் திசாபத்திக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வணங்க வேண்டியது நிச்சயமாக உங்களுடைய தொழிலுக்கு தகுந்த, இப்போ மெடிக்கல் போகிறீங்களா, அம்பாள் வழிபாடு, செவ்வாய் முருக வழிபாடு, அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கங்க. உங்களுக்கு என்ன திசை நடக்கிறதோ உங்கள் திசைக்கு தகுந்தவாறு வழிபாடுகளை பண்ணிக்கொள்ளுங்கள். அதில் முக்கியமாக திருப்போரூர் முருகன், சிறுவாபுரி முருகன், திருப்பரங்குன்றத்தை மறக்காதீங்க. ஏன் திருப்பரங்குன்றத்தை மறக்காதீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் வந்து வள்ளி தெய்வானை சமேதா இருக்கக்கூடிய எம்பெருமான் சுப்பிரமணிய கடவுள் தெய்வானையை மனம் புரிவதற்கு முதல்ல நீரில் போய் சண்டை போட்டார். எங்கே? திருச்செந்தூரில். நீர் சண்டை திருச்செந்தூர், நிலச்சண்டை திருப்பரங்குன்றம், ஆகாய சண்டை திருப்போரூர். இந்த 3 ஊரில் தான் நம்ம கண்டிப்பாக சத்துரு சம்கார பூஜை பண்ணுறது மிக சிறப்பு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் சிறுவாபுரியில் பண்ணுறேன், நான் குன்றத்தூரில் பண்ணுறேன், நான் வந்து பழனியம்பதியில் பண்ணுறேன், நான் சுவாமி மலையில் பண்ணுறேன், சுவாமியில் பெரிய குரு இல்லையா, நான் அங்கே பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் அடியேனை பொறுத்தவரையில் அனுபவத்தின் மூலமாக திருச்செந்தூர் சத்துரு சம்கார பூஜை, திருப்பரங்குன்றம் சத்துரு சம்கார பூஜை, சென்னையில் உள்ள திருப்போரூர் அது ஆகாய சண்டை, இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் சத்துரு சம்கார பூஜை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய தொழில் எதிரிடை, கண் திருஷ்டி, பொறாமை செயல், அதாவது தீய செயல்கள் எல்லாம் குறையும். நான் வந்து அது வந்து நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நடக்கும். வீடுன்னா வாசல் இருக்கும், உடம்புக்கு மனுஷனுக்குன்னா நோய் இருக்கத்தான் செய்யும், வயிறுனா வயிற்று வலி வரத்தான் செய்யும். அதை குறைக்கணும். அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சத்துரு சம்கார பூஜை பண்ணுங்க, 9 விளக்கு ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, பிரதர்ஷனம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி கொண்டு வந்தால் மேசராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வருடைய வக்கரத்தினால நன்மையை அதிகமாக கொடுக்கும், தீமையை குறைத்து கொடுக்கும். நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.